வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்ண காளி ஆகர்ஷண மந்திர முறையை பற்றி தான் நம்ம அந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்லையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சொர்ண காளியை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் சொர்ண காளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே போல் வந்து வெளி மாநிலங்கள், வட மாநிலங்கள் இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சொர்ண பைரவி அப்படின்றத வந்து உச்சரிப்பாங்க. சொர்ண ஆகர்ஷண பைரவரோட துணைவியாக கூட இருப்பவங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல வந்து சொர்ண காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்கள்ல வந்து கோவில்கள்லாம் வந்து இருக்கும். இந்த காளியை வழிபடக்கூடியனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதுவும் வந்து முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் வந்து பெருகும். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் கோர்ட்டு கேஸு, நிலத்தை பார்த்தீங்க அப்படின்னா யாரும் வந்து அபகரிச்சிருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா வேறு யார்கிட்டையும் வந்து பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படின்னாலும் வந்து சரி, இது போல் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை மீட்டு தரக்கூடிய வழியை வந்து இந்த தெய்வமானது வந்து அமைச்சு கொடுக்கும். அதுபோல் வந்து எதிரி தொல்லைகள்லேருந்து உங்களை வந்து அவங்கள வந்து விலக்கி வந்து வைக்கும். எதிரிகள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து வந்து உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வழிக்கே எதிரி வந்து பொதுவாக வந்து வரமாட்டான். அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுத்து வேற பக்கம் திசை திருப்பி விட்டுரும். ஏன்னா ஒரு சில நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தை வந்து அபகரிச்சிருவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸு அது வந்து வருஷ கணக்காக வந்து இழுத்துக்கிட்டே கிடக்கும். இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல வந்து பலன் வந்து உங்களுக்கே வந்து தெரியும். செல்வம் வந்து பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமைச்சு வந்து கொடுக்கும். எந்த தெய்வமே பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை வந்து கொடுக்காது, அதற்குண்டான ஒரு சூழ்நிலையை வந்து அமைச்சு வந்து கொடுக்கும். ஏன்னா ஒரு சில நேர காலங்கள் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து தெரியும், ஒரு சில நபர்களுக்கே வந்து தெரியும், எப்படியாவது பணம் வந்து செலவழிக்க கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஏதாவது ஒரு விரை செலவுகள் வந்து ஆயிரும், மருத்துவ செலவு இல்லை ஏதாவது ஒரு விரை செலவுகள் வந்து ஆயிரும். அதே போல வந்து இந்த காளியை வந்து வழிபட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மூலியத்துல வந்து உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டே வந்து இருக்கும். இந்த காளியை பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரத்துல வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடியற்கால நேரத்துல வந்து வழிபடுங்க. இந்த 4 to 6 இந்த நேரத்துல வந்து வழிபடுங்க. அதே போல வந்து உங்ககிட்ட வந்து சொர்ண காளி படம் இருந்தது அப்படின்னா வந்து வைங்க. இல்லை அப்படின்னா சொர்ண பைரவி படம் இருந்தா வைங்க. இல்லை அப்படின்னா மகாலட்சுமி படம் கூட வந்து வைக்கலாம். இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா மந்திர எண்ணிக்கையெல்லாம் வந்து கணக்கு வந்து கிடையாது. நீங்கள் பாட்டில் எவ்வளோ வேண்டுமானாலும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம், எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் சொல்லிகிட்டு இருக்கலாம். ஏன்னா இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் மாற்றம் வந்து தெரியும். இந்த வந்து மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணும்போது எப்படி மாற்றம் வந்து இருக்குது, இதற்கு முன்னாடி வந்து எப்படி வந்து மாற்றம் இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கே வந்து தெரிய வந்து ஆரம்பிக்கும். அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி வந்து வச்சு நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணுங்க. இதற்கு வந்து படையல்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எதுவும் கிடையாது. ஒரு வளர்பிறை நாளை வந்து தேர்வு செஞ்சு அந்த நாட்களில் வந்து பிரயோகம் வந்து பண்ணுங்க. பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை நாட்களில் வந்து பிரயோகம் வந்து பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் வந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. இந்த மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள் சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். அதனால் ஒன்றும் பாதிப்புகள் வந்து கிடையாது. நன்றி, வணக்கம்.